Our knowledge and in the industrial to you, because you are the assets to our country. I hope my slides give you some knowledge and idea how to become an entrepreneur in future. My father is a math student. I am a commerce student. I am a BBA holder. I came back from Canada and Australia. Even if I succeed, I don't know why people are going from here to there. Please, I like to continue my speak in Tamil because I'm more comfortable with that. Is anyone who can't understand Tamil? Are there any people? Can, right? Okay, thank you. So just I the key to success. This is according to my knowledge. I have some, I mentioned some of the words there. Be patient. This is நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் ஒரு தொழில் செய்கிறதுக்கு. இப்போ எடுத்த உடனே வந்து நாங்கள் இப்போ ரஜினி விஜய் இந்த படத்தில் வர மாதிரி 5 நிமிஷத்தில் பணக்காரனாக முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற ஜங்கஸ்ன்ற ரொம்பவே ஒரு கவலைக்குரிய விஷயம். உடனே அவைய பெரிய ஆளுன்னு பார்க்கணும். நான் பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டியை முடிச்சுட்டு நான் பேக்கரி வேலைக்கு போவேன். எனக்கு சம்பளம் வந்து 3500 தான் ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு மாதத்துக்கு. எனக்கு பஸ்ஸு கூட அது அந்த செலவு காணாது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் போனது வந்து என்னத்துக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்காண்டி தான். அப்போ எனக்கு 18 வயதில் 3500 ரூபான்றது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அது நான் 45 வயதில் 3500 ரூபா உழைச்சா தான் எனக்கு என்ன என்னில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். மற்றது அவமானம். என்ன இப்போ கூடுதலாக நாங்கள் நினைக்கிறது இந்த வேலை செய்த அவமானம், அந்த வேலை செய்த அப்படி இல்லை. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து அவமானத்தை நாங்கள் அடையாளமாக்கணும். அதுதான் நம்மளை முயற்சி. இப்போ எனக்கு கணக்கு பேர் சொல்லினோம் என்னால் ஒன்றும் செய்யலாது செய்யலாதுன்னு, அதை நாங்களாம் முடிவெடுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் செய்யுங்க. இப்போ அவருக்கு அது நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அது நல்லா வரணும்னு இல்லை. மற்றது பார்த்தீங்கன்னா டேக்கிங் ரிஸ்க். இப்போ நான் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு இங்கே ஃபஸ்ட்டாக நான் இந்த கடை ஒன்று திறந்தது வந்து டவுனில். அப்போ எனக்கு பேக்கரியை பற்றி ஒரு நாலேஜுமே இல்லை. அப்போ நான் அதை ஆரம்பிக்கக்குள்ள 1 மந்த்லேயே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்டா நாங்கள் எங்கள் அப்பா வந்து ப்ரெட்டும் பன்ஸும் தான் விற்று வந்தார். அப்போ அப்பா சொன்னாரண்டா, உனக்கு இதில் இண்டஸ்ட்ரியில் விருப்பம் வேண்டா, நீ இதுக்கே ஏற்ற மாதிரி போய் படிச்சுட்டு வாந்து. அப்போ நான் வந்து யூஎஸ்ஏல போய் பேக்கிங் அண்ட் சயின்ஸ் படித்து கோர்ஸ் முடிச்சினேன். அதுக்கப்புறம் தான் திருப்பி திருநெல்வேலியில் வந்து நான் இந்த கடையை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நானும் ஃபெயிலியர் ஆகி தான் நான் வந்து திருப்பி அதை ட்ரை பண்ணோடனே தான் சக்ஸஸ் வந்தது. அது ஒரு நைட்டில் முடியலை. எங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, நான் இரவும் பகலுமாக வேலை செய்திருப்பேன் நித்திரை இல்லாமல். அதுக்கப்புறம் தான் அந்த கடையை வந்து திருநெல்வேலியில் திறந்தேன் நான். அப்போ வந்து எல்லா பேக்கரி இண்டஸ்ட்ரி இருக்கு ஜஃப்னால இருக்கிறாங்களையும் இன்வைட் பண்ணான். அவைய சொன்ன ஒரு வார்த்தை தான், நீங்கள் ஃபாரினில் போய் இதெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இங்கே அதை ஸ்டார்ட் பண்ணீங்க, இங்கே சக்ஸஸ் ஆகுதுன்னு. அப்புறம் ஒரு 3 இயர்ஸுக்கு பிறகு எல்லா பேக்கரி ஆக்களும் எந்த பேக்கரி மாதிரி நடத்தணுமெண்டு நாங்கள் ஒரு பெஞ்ச் மார்க்கை க்ரியேட் பண்ணாங்க. அது வந்து நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திங்க் யூனிக். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 10ஓட 11ஆக இருக்கக்கூடாது. வேறு ஏன்னா எங்கள்கிட்ட என்ன யூனிக்னஸ் இருக்குது, அதை இதால் வச்சு நாங்கள் முன்னேறலாம்னு பார்க்கணும். சனத்துக்கு 10ஓட 11ஆக இருந்தால் நாங்கள் வந்து ஒழுங்கி சைன் ஆக மாட்டோம். எங்களுக்குன்ற ஒரு நாலேஜ், எங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சு நீங்கள் செய்யுங்க. மற்றது லேர்ன் அண்ட் டெடிகேஷன். இது வந்து எப்படி என்றால் உங்களுக்கு வந்து தொழில் ஆரம்பிக்கும் முதல் ஒரு ஃப்ரெண்ட்ஸையோ யாரையும் நம்பி ஆரம்பிக்காதீங்க, அது ஃபெயிலியர் தான் போய் முடியும். அது ஏனெண்டா எங்களுக்கு தெரிஞ்சது எங்கண்ட ஐடியாவை இன்னும் ஒரு ஆளுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லாது. அப்போ இப்போ நீங்கள் ஒரு ஐடியா சொல்லிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஐடியா சொல்லினோம். அப்போ எங்களுக்கு வந்து எங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். A to Z எங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் தான் எங்களுக்கு தெரியும் இந்த தொழில் சரியாக போதா இல்லையான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியர் விஷன். உங்களுக்கே ஒரு கிளியர் விஷன் உங்களோட தொழிலை பற்றி இல்லாட்டி உங்களுக்கு உங்களோட ஒர்க்கர்ஸுக்கும் இருக்காது. அப்போ எப்போவுமே உங்களோட விஷன் ஒரு ரோட்டாக இருக்கணும். அந்த ரோட்டை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற நாட்கள் உங்களோட ரோட்டில் ட்ராவல் பண்ணும். இப்போ 5 பேரும் 5 ரோட்டில் போனால் ஆக்சிடென்ட் தான் நடக்கும். அப்போ ஒரே ரோடு, அப்போ அது உங்களுக்கு வந்து கிளியரான ரோட்டாக நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா எப்போவுமே சக்ஸஸாக இருக்கும். அப்புறம் வந்து இப்போ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் எப்போவுமே பேப்பர் ஒர்க்கில் செய்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ்லாம் நடக்காது. உங்களை அந்த ப்ராஃபிட் மார்ஜின் ப்ராஃபிட்லாம் பேப்பரில் காட்டும். ரியல் லைஃப்பில் அது வந்து உடனே ஒரு ஆர்கனைசேஷன் ப்ராஃபிட் ஆகாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் அதில் பார்க்கணும், கவலைப்படாமல். மற்றது வந்து இப்போ நான் வந்து பணக்காரனாக நினைக்கக்கூடாது. இப்போ நான் பார்க்குறேன்னா இப்போ நான் இங்கே வந்து கதைக்கிறதுக்கு எங்கேயோ யாரோ வேலை செஞ்சு கொண்டிருக்கணும் எனக்காண்டி. அப்போ நான் பார்ப்பேன் இந்த ஒர்க்கர்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கல அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு 50,000 தான் இந்த 1982. அது எப்படி வந்தேன்னா எங்கள் அப்பப்பாவுக்கு செல் விழுந்தோடனே இன்சூரன்ஸ் ஒன்று போய் பண்ணுங்க. அந்த இன்சூரன்ஸில் கிடைச்ச காசை வச்சு தான் அப்பா ஸ்டார்ட் பண்ணார். அப்போ இருந்த பேர் 4 பேர் தான். இப்போ என்னென்னா 170 பேர் வேலை செய்யணும், கூடுதலாக லேடிஸ் தான். அப்போ அவையிலெல்லாம் சொல்லினோம் தாங்கள் வேர்க்குக்கு வரைக்கும் 10 ருபீஸ் பேக் கூட தான் வந்திருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா அவைக்கு வீடு இருக்குது, எல்லாருக்கும் மோட்டர் பைக் கூட வாங்கின வசதியில் இருக்கணும். அப்போ அதெல்லாம் எனக்கு பெருமையான ஒரு விஷயம். அப்போ எப்போவுமே நான் எங்களை பற்றி திங்க் பண்ணக்கூடாது, நம்ம சுற்றி இருக்கிற ஆட்கள் அவைய நல்லா இருந்தால் தான் எங்களால் நல்லா இருக்க முடியும். ஸோ நான் என்ன எனக்கு யோசிக்கிறது எங்களை வேர்க்கர்ஸ் தான், அவங்க தான் என்ன கடவுள், அவங்க தான் என்ன நல்லா வச்சுருக்காங்க. அப்போ கொரோனா டைமில் கூட நான் அவங்கள விடையில இந்த பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து நான் சேலரி ஃபுல்லாக பே பண்ணாங்க. அப்போ இதெல்லாம் தான் என்னென்ன அந்த வெல்த், இந்த வெல்த் வந்து வேர்க்கர்ஸ் தான். இப்போ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் படிப்படியாக தான் நான் முன்னேறிப்பேன். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நான் உங்களுக்கு பெரிய இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த வருஷத்துல 42 வருஷம் ஆகி நான் முதல் செய்கிறது.
மற்றது இப்போ நாங்கள் கேட்டரிங், ஐஸ்கிரீம், இப்போ நாங்கள் வந்து இது வந்து எங்கெல்லாம் காம்படிஷனுக்கான இல்லை. இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து பசும்பாலில் செய்கிற ஐஸ்கிரீம், ரியலாக பாலில் செய்கிறது. மற்ற கேட்டரிங்கில் சாப்பாடு இல்லை, நாங்கள் இந்த லைவாக போய் சாப்பாடு செய்கிறது தான் நாங்கள் நிறைய ஒரு வீட்டுகளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வந்து இப்போ எங்களை ஃபேக்ட்ரி பார்த்தேன். இது வந்து இப்போ எங்கள்கிட்ட 13 பிரான்ச்சஸ் இருக்குது. கொழும்புலையும் இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி அந்த படிப்படியாக முன்னேறிக்கொண்டு. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாளே நாங்கள் ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய ஆள் ஆகலாது. எப்போவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகலாம். இதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1990ல் எங்கள் ஃபேக்ட்ரி மாதிரி தான், எங்கண்ட அவுட்லெட்டு மாதிரி தான். 2004ல் இது இப்போ 2024ல் எப்படி மாறி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், ஒரு நாளால் நாங்கள் முன்னேறலாது. உங்களோட கனவை பெருசாக காணுங்க, அப்போ தான் நீங்கள் கொஞ்சமாக அச்சீவ் பண்ணலாம், இல்லை அதுக்கு மேலேயும் அச்சீவ் பண்ணலாம். இப்போ நான் அன்றைக்கு அழுது கொண்டு வந்தேன்னா இப்படி வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறது முந்தி சொல்லி நம்ம பேக்கரியில் காலால் குழைக்கிற அப்படின்லாம் சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா கையால் தான் குழைக்கிறது. இப்போ 2004ல் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் யாழ்ப்பாணத்திலேயே முதல் முதல் மிஷினை கொண்டு வந்தது, இது மிக்ஸ் பண்ணுறது. இப்போ இதுலேயே அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா டெக்னாலஜி எப்படி நாங்கள் எங்கண்ட இதுக்குள்ளே யூஸ் பண்ணாமன்னு பார்த்தா முன்னேறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேக்கரியில் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக தான் இருக்கும். கேக் பூசுறதுலேருந்து பான் ரோலேருந்து. அப்போ அதுக்காண்டி நாங்கள் வேகலையாக குறைக்க இல்லை, அவங்கள இலவாக்கிறதுக்காண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி நாங்கள் போர்ணப்பான்னு சொல்லுவோம், அதான் நாங்கள் இருக்கிறது. இது வந்து நாங்கள் டீசல், இது டீசலில் ஒரு நேரத்தில் 240 ஆக்கள் பான் பேக் பண்ணலாம். இதில் இது முந்தி வந்து எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் பான் ஒவ்வொரு கடைக்கும் போட்டு கொண்டிருக்காரு. 90s 2007ல் இந்த டியூன் பான்னு சொல்லியிருந்தேன் தானே, அதுவும் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ நாங்கள் எல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா ஒன்லி எங்கள் அவுட்லெட்ஸ் தான், டியூன் பானை நிப்பாட்டிட்டோம். இந்த அதில் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணிடலாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சியை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு. அப்போ எங்கள் அப்பா அன்றைக்கு கவலைப்பட்டிருந்தாண்டா நான் சைக்கிள் உழக்கிறேன்னு இன்றைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார். அப்போ எப்போவுமே இங்கே சில யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ அப்பா விவசாயி இருப்பார், அவன் பிள்ளை வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருப்பினான். பட் அட்வைஸ் அப்பா கேட்க மாட்டேன், நீ எனக்கு சொல்கிறியா, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு. பிள்ளையும் வந்து அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ண மாட்டான். ஆனால் ஃபொரின்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையும் அப்பாவும் சேர்ந்து அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ் செய்வினோம். ஏன்னா இவர் நாலேஜை யூஸ் பண்ணுவார், அவர் எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் பண்ணுவார். இங்கே அப்படி இல்லையே, அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு போய் பேங்க் வேலை செய்வினோம். அப்போ அதில் வந்து அதான் நாங்கள் டெவலப் பண்ணாமல் இருக்க காரணம். அவருடையும் அவமானம் நினைக்காங்க, அடையாளம் மாற்றணும். இது பார்த்தீங்கன்னா முந்தி வந்து எனக்கு எங்கள் அப்பாவுக்கு நான் பேக்கரி செய்கிற விருப்பம் இல்லை. ஏனெண்டா என்ன போய் சொன்னேன், டிகிரி முடித்தோடனே டிஎஃப்சிசி பேங்க்கில் வேலை கிடைச்சா போக சொல்லி நான் தான் சண்டை பிடிச்சி நான் பேக்கரி தான் கொண்டு நின்று தான் எங்கள் அக்கா ஓகே சொல்லி தான் விட்டவேன். இப்போ பாருங்கள், இந்த பேக்கரி வந்து பேங்க் ரேஞ்சுக்கிட்ட கொண்டு வந்துருக்குறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பொறின்லேருந்து ஆக்களை கூட்டி வந்து எங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது. ஏனெண்டா இப்போ வெள்ளைக்கார பாருங்க, ஒரு சாதாரணமான ஒரு வேலையாள் மாதிரி தான் இருக்கிறார். இப்போ நாங்கள் இதே பெட் அங்கேருந்து கொண்டு வந்தோம்னா அதே யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு எங்களை வேக்கர்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண. அப்போ ஒரு ஆளுக்கு வந்து நான் கீழே இருந்து சொல்லி கொடுத்தா தான் அவங்க அதை உணர்ந்து வேலை செய்வாங்க. அதுக்காண்டி நாங்கள் வெளிநாட்டிலேருந்து ஆக்களை கொண்டு வந்து எங்களை வேக்கர்ஸாக ட்ரெயின் பண்ணுறது. மற்ற பார்த்தீங்கன்னா இதெல்லாமே இந்த இத்தாலி மிஷின் ஆட்டோமேட்டிக்காக பிஸ்கெட் போடுறது. அப்போ இந்த இப்போ பானும் பனிஷனையும் நாங்கள் இருந்திருந்தால் அதை மற்ற பேக்கரியை நாங்கள் போட்டி அடுக்கிறே இல்லை. நாங்கள் என்னத்தில் வித்தியாசமாக இருக்கலாம், அதுதான் எங்களை முன்னேற்றத்துக்கான காரணம். மற்ற இப்போ நான் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அது எங்கள் அப்பா வந்து 1992 கனவு கண்ட ஒரு விஷயம், கொழும்புல கடை திறக்கணும்னு. பட் அவர் காணி வாங்கிட்டார் அப்போ. ஆனால் அங்கே வந்து எங்களுக்கு மிஷினரி வழங்க மாட்டேன்னு சொல்லியிருந்தோம். ஏனென்றால் அங்கே காம்படிஷன்னாக்கள் தங்களை கிளைண்ட் வேண்டியக்காண்டி. அதனால் நாங்கள் திருப்பி அந்த காணியை விட்டுட்டோம். ஏன்னா எங்களுக்கு கேஷ் ஃப்ளோ இல்லை. அப்போ இப்போ அப்பா இருந்த இது அந்த கனவு வந்து 24 வருஷத்துக்கு தான் நினைவாக இருக்குது. ஸோ அப்போவே நாங்கள் இல்லை முடியாதுன்னு செய்யலை தானே. அப்போ டைம் எடுக்கும் எல்லாத்துக்குமே. உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டணும், உங்களுக்கு அதில் விளங்கு நாங்கள் எப்படி வாழ்ந்துருக்கோம். அதில் வந்து ஒரு மோட்டிவேஷனல் சாங் ஒன்று போட்டிருக்கேன், கேளுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க அந்த வீடியோவை.